பசங்களுக்கெலாம் ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. எனக்கும் வந்து 15 டேஸ் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் மேலே வந்து லீவ் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஹாஃபில் வந்து வர சொல்லியிருக்காங்க. இந்த 15 டேஸ் மட்டும் பசங்க கூட கொஞ்சம் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலான் இருக்கேன். ரொம்ப நாளாக வீடெல்லாம் வந்து பெருசாக ஏற கட்டாமல் அப்பப்போ அங்கங்கே இருக்கிறத மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு வேலைக்கு போகிறதுமா இருந்துச்சு. இந்த ஒரு வாரம் அட்லீஸ்ட் வந்து வீடை கொஞ்சம் க்ளீன் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு பண்ண முடியும்னு தெரியல. எங்கள் குலதெய்வ கோவிலில் வந்து இன்றைக்கி கும்பாபிஷேகம்னு சொல்லிட்டு அக்கா முன்னாள் தான் சொல்லியிருந்தாங்க. சரி நான் போகலான்ட்டு பிளான் பண்ணிட்டேன். அவரை கேட்டால் அவர் வரலன்ட்டார். பசங்க வந்து வெயிலில் கூட்டிகிட்டு போவேணான்னு நானே டிசைட் பண்ணிட்டேன். ஏன்னா ரொம்ப வெயிலாக இருக்குது, ஒரு மணி நேரம் ஆகும் கோவிலுக்கு போகிறதுக்கு. அதனால் பசங்களை விட்டுட்டு நான் மட்டும்தான் போயிருந்தேன். அக்காவும் மாமாவும் எனக்கு முன்னாடியே போயிட்டாங்க. நான் சமையல்லாம் பண்ணிட்டு வர கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இன்னொன்று தனியாக வரும்போது ரொம்ப தூரம் வரா மாதிரி இருந்தது. வழி தப்பாக வரணும்னு கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்துட்டுருந்தேன். நல்ல வேளை நான் வர டைமில் வந்து அந்த கும்பாபிஷேகம் வந்து தண்ணி என் மேலே பட்டுது. அது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்து முடிகிற டைமில் தான் நான் வந்தேன். அந்த தண்ணியை வாங்குறதுக்கு எல்லாருமே வந்து கூட்டத்தில் வந்து அங்கங்கே நின்றுட்டே இருந்தாங்க. நான் டக்குன்னு அங்கே போயிட்டு வாங்கலான்னு சொல்லிட்டு பாட்டில் காலி கேனை தூக்கி போட்டால் கேனை திருப்பி தரவே மாட்றாங்க. நிறைய ஆளுங்க வந்து அதை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு காலி கேனை எடுத்துகிட்டு அங்கே வாங்குறவங்க கிட்டலாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு கலெக்ட் பண்ணி ஒரு பாட்டில் எப்படியோ சேர்த்துட்டேன். நானும் அக்காவும் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். மாமா மேலே போய் ஒரு கேன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஒரு 2 கேன் தண்ணி வந்துச்சு. அந்த தண்ணியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு பேக்கில் வச்சுட்டு கோவிலை சுற்றி வந்துட்டுருந்தோம். கோவிலை சுற்றி வந்து உள்ளே வந்து சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கிளம்ப வேண்டியது தான். இது ஒரு 3 ஊராளுங்க சேர்ந்து வந்து இந்த கும்பாபிஷேகத்தை பண்ணுறாங்க. எங்கள் கல்யாணத்தில் இருந்து தான் வந்து குலதெய்வ கோவிலுக்கே வர ஆரம்பித்தாங்க எங்கள் மாமியார் வீட்டு சைடில். அதுக்கப்புறம் ரெகுலராக வருஷம் வருஷம் வந்துட்டு தான் இருக்கோம். வர வழியில் மீனும் தர்பூசணியும் மாமா வாங்கி கொடுத்துருந்தாரு, எடுத்துகிட்டு வந்திருந்தேன். தர்பூசணி வேணான்னு சொல்லியும் கேட்கல. ஏன்னா பசங்க வந்து அந்தளவுக்கு சாப்பிட மாட்டுறாங்க. அத்தை மட்டும்தான் ஓரளவுக்கு சாப்பிடுவாங்க. சரி அவங்களுக்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நெத்திலி மீன் வாங்கி கொடுத்துருந்தாங்க. வந்த உடனே நல்ல பசி, காலையில் சாப்பிடாமலே கோவிலுக்கு போயிட்டேன். வந்து நான் சாப்பிட்டுட்டு புகழுக்கும் கொஞ்சம் ஊட்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் படுத்தேன். சரி இருந்தாலும் மீனை க்ளீன் பண்ணி குழம்பு வைக்கணுமேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா ஒரு 3 மணிக்கெலாம் கொஞ்சம் வானம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. மழை வரா மாதிரி இருந்தது. ஐயோ வெளியில் தான் உட்காந்து எல்லா வேலையும் பார்க்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். மழை வந்தால் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் கூட சாமான் இருக்குது, சரி முதல் சாமானை தேய்ச்சி முடிச்சிடலாம் வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு அன்னக்கூடையில் வந்து சாமானை எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு வெளிவாசலை முதல் பெருக்கி விட்டுட்டேன். அங்கங்கே காற்றுல வந்து குப்பை அதிகமாகிற மாதிரி இருந்தது. வாசலை பெருக்கி விட்டுட்டு இருக்கிற சாமானை முதல் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் மீனை க்ளீன் பண்ணிட்டா உள்ளே போய் மற்ற வேலையை பார்த்துக்கலாம் மழை வர்றதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். எங்கள் வீட்டில் மாடு கன்றுக்குட்டி போட்டிருக்கு, பொண்ணு போட்டிருக்கு. இதை வந்து செடியெல்லாம் போட்டு நசுக்கி மூலையில் போய் படுத்துக்குது, வெயிலே படுத்துக்குது என்ன தான் தள்ளி விட்டாலும். எப்போவுமே இந்த மாதிரி சாமான் கழுவும் போது அந்த தண்ணியெல்லாம் நல்லா அலசி மாட்டுக்கு ஊற்றி விட்டுட்டு தான் நான் சாமான் கழுவேன். எங்கள் வீட்டில் மாடு இல்லாத டைம்லேயும் வந்து அலசி ரோட்டில் வச்சுட்டோன்னா ரோட்டில் போகிற வர மாடுங்க குடிச்சிடும்.
மீன் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருந்தது. நெத்திலி மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம் தான். எனக்கு இது மாதிரி சின்னதாக இருந்தால் க்ளீன் பண்ணும்போது கழுத்து வலி வந்துடும். சரி இருந்தாலும் ஆனால் அது டேஸ்ட்டாக இருக்குமே வறுத்தா, அதனால சொல்லிட்டு பொறுமையாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். காற்று நல்லா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, மழை வந்துடுமோன்னு பார்த்தேன். நல்ல வேளை மழை வரலை. நான் க்ளீன் பண்ணி முடிக்கிற வரலும் க்ளீன் பண்ணி உள்ளே போனதுக்கப்புறம் தான் நல்ல சரியான மழை. பாதி எடுத்து குழம்பு வச்சுட்டு மாங்காய் போட்டு மிச்சம் பாதியை நல்லா மேரினேட் பண்ணி பாக்ஸில் வச்சுட்டேன். ஏன்னா நைட் ஆகிடுச்சு, நைட்டு வறுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. நைட்டு சப்பாத்தி தான் போடுறதா இருந்தது. காலையில் கூழுக்கு வறுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கூழு தான் காசிட்ருக்கேன். நாங்கள் எப்போவுமே வந்து கூழு காசும்போது கொஞ்சம் அரிசி கூட தான் நான் போட்டு விடுவேன். அப்போ தான் வந்து அது பசி தாங்கும் மத்தியானம் வரலும். நைட்டு மீன் குழம்பு இருக்குது, சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக சிக்கன் தொக்கு இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றலான்னு இருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.